இந்தியாவில் உள்ள இலங்கை தமிழர்கள் வேலை வாய்ப்புகளை எளிதில் பெறும் வகையில் அவர்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என்றும், இலங்கை தமிழர்கள் முழு சுதந்திரத்தோடும் பாதுகாப்புடனும் வாழ்ந்திட தனி ஈழம் எய்திடும் வகையில் தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அறிவித்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அரசியல் தலைவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழர் பிரச்சனையில் இரட்டை வேடம் போட்டு மோசடி நாடகங்களை அரங்கேற்றி இலங்கை தமிழர்களுக்கு பெரும் துரோகம் இழைத்த கருணாநிதிக்கு அனைத்து தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். திருச்சிராப்பள்ளியில் நேற்று முன்தினம் நடைபெற்ற பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் எழுச்சி பேருரையாற்றிய முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா, தமிழகத்தில் முகாம்கள் மற்றும் முகாம்களுக்கு வெளியே உள்ள இலங்கை தமிழர்களுக்கு தமது அரசு அனைத்து வசதிகளையும் உதவிகளையும் அளித்து வருவது குறித்து விளக்கமாக எடுத்துரைத்தார். இந்தியாவில் உள்ள இலங்கை தமிழர்கள் வேலைவாய்ப்புகளை எளிதில் பெறும் வகையில் அவர்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என்றும், இலங்கை தமிழர்கள் முழு சுதந்திரத்தோடும் பாதுகாப்புடனும் வாழ்ந்திட தனி ஈழம் எய்திடும் வகையில் தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் அறிவித்தார். இதற்காக அரசியல் தலைவர்களும் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தோரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்துள்ளனர்.
திருச்சியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள், தனி தமிழீழம் அமைவதற்கும் அங்கு தமிழர்கள் முழுமையான சுதந்திரத்துடனும் தன்மானத்துடனும் வாழ்வதற்கு தான் தொடர்ந்து பாடுபடப் போவதாக கூறியிருப்பதை மனமாற வரவேற்று பாராட்டுகிறேன். மேலும் அவர் பேசுகையில், தமிழ்நாட்டில் உள்ள ஈழத்தமிழ் அகதிகளுக்கு இரட்டை குடியுரிமை வழங்க வேண்டும் என்றும், அவ்வாறு வழங்கினால் அவர்கள் இங்கு வேலைவாய்ப்புகள் பெற முடியும் என்றும், அதற்காக மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்துவேன் என்றும் வாக்குறுதி அளித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இலங்கையில் முற்றிலுமாக அமைதி திரும்பி அங்கு தமிழர்கள் பாதுகாப்பாக வாழும் சூழ்நிலை ஏற்பட்டால்தான் இங்கிருக்கக்கூடிய ஈழத்தமிழ் அகதிகளை திருப்ப அனுப்ப முடியும் என்றும் அவர் சொல்லியிருப்பதை நான் வரவேற்கிறேன். திமுகவின் தேர்தல் அறிக்கையில் இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலை குறித்து சர்வதேச விசாரணை நடத்த வேண்டும் என்று திமுக வலியுறுத்தியிருக்கிறது. ஆனால் அந்த படுகொலை நடைபெற்ற ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் மன்மோகன் சிங் அரசோடு திமுக அமைச்சர்களும் மத்திய அரசில் அங்கம் பெற்றிருந்தார்கள். அப்போது அந்த படுகொலையை தடுத்து நிறுத்துவதற்குரிய எந்த நடவடிக்கையும் திமுக எடுக்கவில்லை. உண்ணாவிரத நாடகங்களை நடத்தி மக்களை திசை திருப்புவதற்கு முயற்சி செய்தாரே தவிர இந்திய அரசை வலியுறுத்துகிற செயலை அவர் செய்ய தவறினார். ஈழத்தமிழர் படுகொலைக்கு காங்கிரஸ் தான் பொறுப்பே தவிர தான் அல்ல என்பதற்காக இந்த நாடகத்தை நடத்தினார். இப்போது இவர் சொல்வது ஒரு பக்கம் இருக்கட்டும், கூடா நட்பு கேடு விளையும் என்று சொன்ன காங்கிரஸை விட்டு விலகி வந்தவர் மீண்டும் இப்போது காங்கிரசுடன் கூட்டு சேர்ந்திருப்பதற்கு பொருள் என்ன? இலங்கையில் இனப்படுகொலை சம்பந்தமாக சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்ற கோரிக்கையோ அல்லது அங்கு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று இவர் இப்போது சொல்வதையோ தன்னுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிற காங்கிரஸ் கட்சியை முதலில் இவர் ஒப்புக்கொள்ள வைக்கட்டும், பிறகு மற்றவர்களை இவர் வலியுறுத்தலாம். இவர் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருப்பதை காங்கிரஸ் கட்சியை ஒப்புக்கொள்ள வைக்கிற அந்த துணிவு இவருக்கு உண்டா என்றுதான் நான் கேட்க விரும்புகிறேன்.
இலங்கையை நட்பு நாடாக நடத்தக்கூடாது என்றும், இலங்கைக்கு இந்தியா உதவக்கூடாது என்றும், போர்க்குற்றவாளியாக மஹிந்த ராஜபக்சேயை அறிவிக்க வேண்டும் என்றும், அவருக்கு எதிராக சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் தமிழக முதல்வர் மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான அரசு தமிழக சட்டப்பேரவையில் மீண்டும் மீண்டும் தீர்மானங்களை முன்மொழிந்து தமிழக மக்களின் ஆதரவை பதிவு செய்துள்ளது. தமிழகத்தில் அகதி முகாம்களில் தமிழீழ மக்களுடைய துயரத்தை துடைப்பதற்கு இந்திய குடிமக்களுக்கு நிகரான உரிமைகளோடு அவர்களை நடத்த வேண்டும் என்பதையும் தமிழக முதல்வர் எடுத்து காட்டியிருக்கிறார். அவர்களுக்கு குடியுரிமை பெற்றுத் தருவதற்கும் வாழ்க்கையில் வேலைவாய்ப்பு உள்ளிட்ட வசதிகளை பெற்றுத் தருவதற்கும் தமிழக அரசு தொடர்ந்து முயற்சி எடுக்கும் என்றும் தமிழக முதல்வர் கூறியிருப்பதை நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம்.
அதிமுகவில் அன்னைக்கு ஆட்சியில் இல்லாதப்போ அம்மா வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஈழம் மலர்வுக்கு ஒன்று அனைத்து உதவிகளும் செய்வோம். ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்களாலான அனைத்து உதவிகளும் பண்ணாங்க. இப்போ இருக்கிற ஒரே கட்சி ஆட்சியில் இருக்கிற அதிமுக மட்டும்தான். திருச்சியில் பேசும்போது அம்மா வந்து ஒரு திட்டத்தை ஒரு ஒரு பாலிசியை அனௌன்ஸ் பண்ணிக்காங்க. அதாவது வந்து ஈழம் மலர்வுக்கு உண்டான உதவிகளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் குறைஞ்சபட்சம் இரட்டை குடியுரிமை வழங்கலாம், அது வந்து ஒரு நல்ல விஷயம். தமிழ்நாட்டில் தமிழர்கள் மேலே உண்மையான அக்கறை செலுத்துகின்ற கட்சி அதிமுக ஆட்சிக்கு வந்தால் அது நடக்கலாங்கிற நாங்கள் நினைக்கிறோம். அது மாதிரி வந்து நேற்று அம்மா பேசின திட்டம் மிக சிறப்பான திட்டம். இந்த ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நூறு சதவீதம் செயல்பட்டது காங்கிரஸ் அரசு. அப்போ அந்த காங்கிரஸ் அரசு எந்த விதமான நன்மையும் செய்ய முடியாது. அவங்க துரோகம் பண்ணாமல் இருந்தாவே பரவாயில்ல. அதனால் இந்த காங்கிரஸ் வந்து இனிமேல் ஈழத்துக்கும் ஈழத்தமிழுக்கும் நல்லது பண்ணுவாங்கன்னு நினச்சா அது வந்து ஒரு பகல் கனவு. திமுகவுக்கு பொறுத்த வரைக்கும் இதை விட பச்சை துரோகம் வந்து ஈழத்தமிழுக்கு பண்ண முடியாது. இதுதான் இப்போ இருக்கிற உண்மை. சும்மா வந்து இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது ஈழத்தமிழர்களை பற்றி பேசிக்கிட்டு, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதை பற்றி எதுவுமே பேசாத வந்து ஒரு துரோக கட்சி தான் வந்து திமுக. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் முள்ளிவாய்க்காலில் ஏறக்குறைய ஒரு லட்சம் பேரை வந்து கொன்ன பிறகு அந்த அரசாங்கத்தில் திமுகவும் ஒரு ஒரு பார்ட்னர். அவங்க அன்னைக்கு மாநிலத்திலும் அவர் தான் ஆட்சியில் இருந்தார், மத்தியிலும் அவர் தான் ஆட்சியில் இருந்தாங்க. அவங்களால உதவியே பண்ண முடியல. மக்களுக்கு காங்கிரஸ் அரசும் திமுகவும் செய்த மிகப்பெரிய துரோகம். இந்த துரோகத்தை பண்ணிட்டு மறுபடியும் இவங்க என்ன சொன்னாலும் அந்த பாவத்துக்கு எந்த பரிகாரமும் இல்லை. காங்கிரஸ்ல இருந்து இந்த தவறு செஞ்சதுக்காகத்தான் அதுல இருந்து வெளியே வந்து அன்னைக்கு கருணாநிதி அனௌன்ஸ் பண்ணார். ஆனா இப்ப அதுக்குள்ள என்ன பரிகாரம் பண்ணிட்டாங்கன்னு வந்து அதில் போய் சேர்ந்தான்னு தெரியல. இதை தமிழக மக்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்காங்க. இந்த துரோகிகளை கா தமிழ் ஈழத்துல ஒரு லட்சம் பேரை கொன்ன துரோகிகளை எந்த காலத்திலும் மன்னிக்க மாட்டாங்க.